TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திரு சீமான் அவர்கள் மேதகு தலைவரை சந்திக்கவில்லை, போகவில்லை, வந்தார், போனார், படத்தை ஒட்டினார், வெட்டினார், நான் தான் அந்த படத்தை கொடுத்தேன், நான் தான் பக்கத்தில் இருந்து பார்த்தேன், ஒரு ஆமைக்கறி சாப்பிட்டார் என்றார், இன்னொரு ஆமைக்கறி சாப்பிடவில்லை என்கிறார். இதெல்லாம் எங்கிருந்துடா இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த GT Nandu என்கிற ஒரு இயக்குனர், அவர் வந்து பார்த்திங்கன்னா கெட்டவன் படத்தினுடைய இயக்குனர். அவர் தான் முதன் முதலாக ஊடகங்கள் வாயிலாக வாய் திறக்கிறார். நியூஸ் 7 தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன். ஒரு தொலைக்காட்சிக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் நேர்காணல் கொடுக்கிறார். நான் போனேன், பார்த்தேன், வந்தார், சீமான் அண்ணன் வந்தார், 21 நாள் அங்கே இருந்தார் அப்படின்லாம் அப்போயே எல்லாம் சொல்லிட்டார். அதன் பிறகு சில நாட்கள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா அவரே அந்த GT நந்துவே இல்லை இல்லை அப்படியெல்லாம் பார்க்கல, ஒன்றும் ஆமைக்கரையெல்லாம் நான் பார்க்கவில்லை என்று மறுதளித்து ஒரு நேர்காணல் கொடுத்தார். இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷ் என்கிற ஒளிப்பதிவாளரை பேச வைத்தார்கள் இந்த திராவிட இயக்கத்தினர் கட்சியினர். அவர் வந்து என்ன சொன்னார், அதுக்கு நேர்மாறாக அவர் ஒரு தனி கதை, புது கதையை வந்து அளந்து விட்டார். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அந்த மின்னல் முருகன் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. தடம் என்கிற ஒரு யூடியூப் ஊடகத்திற்கு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அவர் நேர்காணலை பார்த்தா சந்தோஷும் அதே போல் GT Nandu இரண்டு பேருமே டுபாக்கூர்கள் தான், கதை கலந்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக எங்கள் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்கள் அமைப்புகளை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருப்பது ஒரு பத்திரிகை ஊடகங்களோட அடிப்படை, அவர் கியூரியாசிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆர்வம். நம்ம தொடர்ந்து இந்த இலங்கையினுடைய அந்த இனப்பிரச்சனையை நாம் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அந்த இயக்கம் எப்படி செயல்பட்டது என்பதெல்லாம் நாம் பார்த்து வியந்திருக்கிறோம். அது வந்து ஒருவருக்கு எந்த ஒரு ரகசியமுமே வெளியில் போகாது. அந்த இயக்கத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு ரகசியங்கள் கசியாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு உறுப்பினருக்குரிய அடிப்படை. அங்கே பத்திரிக்கை என்ன சொல்லுவாங்கன்னா, இயக்கம் உங்களை நம்பும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இயக்கம் நம்பும்படியாக அங்கே இயக்கத்தில் இணைபவர்கள் அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் அடிப்படை. அப்போ அப்படி நடந்து கொண்டால் மட்டும்தான் இயக்கத்தினுடைய நம்பிக்கையை அவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு இருக்குது. எனவே தாங்கள் தான் நம்மை அவரவர்கள் நிரூபித்துக் கொள்ள வேண்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லாளன் திரைப்படம் எடுப்பதற்காக இங்கே வந்து இயக்குனர் நந்து முதல்ல GT நந்துவை கூப்பிட்டு போகிறாங்க. அதன் பிறகு அவர் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்பவரை அழைத்துச் செல்கிறார். அப்புறம் மின்னல் முருகன் என்பவரை இவர்கள் அழைத்துச் செல்கிறாங்க. மின்னல் முருகன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் அடிப்படையில். சந்தோஷ் தன்னை ஒளிப்பதிவாளராக கூறிக்கொண்டிருந்தாலும் கூட அவர் வெறுமனே குறும்படங்கள் தான் 1-2 படங்கள் எடுத்திருக்கார். GT நந்த வந்து கெட்டவன் படத்துலேருந்து அவருக்கு வந்து அந்த படம் வந்து சிக்கலில் ஆகி அவரும் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கார். ஸோ இவங்களுடைய ஸ்டேச்சர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் இவ்வளோதான் அவங்க சினிமா எடுப்பதற்கான கெப்பாசிட்டி, அதை வந்து தகுதியுடையவர்களாக இருக்காங்க.
இதில் போனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி நந்து என்ன சொன்னால், நான் தான் படத்தையே இயக்குனேன்னார். அதுக்கு பிறகு சந்தோஷ் இல்லை இல்லை ஜிடி நந்துவெல்லாம் போய் ஓரத்தில் உட்கார சொல்லிட்டாங்க, நான் தான் முழு படத்தை இயக்குனேன் அப்படின்னு சந்தோஷ் அளந்தார். இப்போ மின்னல் முருகன் வந்து சொல்கிறார், ரெண்டு பேருமே வேலைக்காகலை, இதில் ஜிடி நந்துவுக்கு வந்து இயக்கம் தெரியல, அதனால் அவர் போய் உட்கார சொல்லிட்டாங்க. ரெண்டாவது அந்த படத்தை முழுக்க முழுக்க இயக்கியது நான் தான் என்று மின்னல் முருகன் சொல்கிறார். உடன் வந்து எனக்கு வந்து உதவி செய்தவர், உதவியாளராக நான் நிறுத்தி கொண்டது சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் இந்த ஜிடி நந்தாவும் சந்தோஷும் நான் வந்து தொடர்ந்து வந்து படம் எடுக்கும் போதில் குறுக்க வந்து வந்து அவர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருப்பாங்க. அதன் பிறகு தான் சேராகிட்ட சொல்லி அவர் தனியாக பிரிக்க சொன்னேன், இல்லாட்டி ஊருக்கே அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி ஒரு ஊருக்கு அனுப்பிச்சா நாங்கள் அங்கே இருக்கிறதா தெரிஞ்சிருங்கிறதுக்காக அங்கேயே வச்சுக்கிட்டாங்க. இதில் முதல் காட்சியே வந்து நந்தாவினாலேயோ அல்லது வந்து சந்தோஷ்னாலேயோ அவர்களை இயக்க முடியவில்லை, நான் தான் இயக்கினேன். ஒரு சிறுவன் பட்டம் விழுவது போலவும் அப்பொழுது ஒரு குண்டு வந்து விழுவதை போன்றும் காட்சி நான் தான் முதல்ல வடிவமைத்து சேராவுக்கு பிடித்து போய் என்னையவே இயக்க சொல்லிட்டாங்க படத்தை. இந்த முழு படத்தை இயக்கியது நான் தான், எடிட்டிங் பக்கத்தில் உட்கார்ந்து செய்து கொடுத்தது நான் தான், எனக்கு உதவியாகத்தான் சந்தோஷ் இருந்தார் அப்படின்னு மின்னல் முருகன் சொல்லியிருக்கார். அதே மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, இவங்க சொல்கிற மாதிரிலாம் இல்லைங்க, காலையில் சீமான் நாங்கள் இருக்க தங்குற இடத்துல தான் தங்குவார், இரவில் வந்து தேவையில்லாமல் பேச மாட்டார், ஒன்று ரெண்டு வார்த்தைகள் தான் பேசுவார், அப்புறம் காலையில் அவர் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எங்கே கூப்பிட்டு போகிறாங்க எங்கே வராங்கன்னு பக்கத்தில் இருக்க கூட தெரியாதுங்க. ஆனால் இல்லை, இவர் போய் வந்து மேதகு தலைவரை பார்த்ததும் நிறைய புகைப்படங்கள் நிழல் படங்கள் எடுக்கப்பட்டதும் நிழல் படங்களுக்கு கண்ணில் காட்டினாங்க, அதை நாங்கள் பார்த்தோம். திரும்ப அவர்களே பெற்றுக்கொண்டு விட்டார்கள். ஏன்னா இவர் போகும்போது கையில் கொடுத்து அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, பிறகு நான் கொடுத்து அனுப்புறேன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோதான் நடந்ததே தவிர எத்தனை மணி நேரம் பார்த்தாரு போனாருங்கிறதெல்லாம் இல்லை. அன்றாடம் அவர் காலையில் வந்து அழைத்து செல்லப்படுவார், இரவில் கொண்டு விடப்படுவார். இதுதான் சீமான் அவர்கள் அவர் ஒவ்வொரு பேஸாக போனார் அப்படிங்கிறத மின்னல் முருகன் உறுதிப்படுத்தியிருக்கார். இவர் மட்டும் இல்லை, போராளிகள், முன்னாள் போராளிகள் அனைவருமே உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இதுதான். அங்கே ஒருவருக்கு இங்கே நம்ம ஊர் மாதிரி இல்லை, அப்புறம் போயிட்டு இந்த மச்சான் எப்படி மச்சான் இருக்குது, அங்கே யாரை பார்த்த மச்சான் அப்படின்லாம் கேட்க முடியாது. அங்கே வந்து ஒருவருக்கு ஒரு ரகசியத்தை இன்னொரு ரகசியம் வந்து கணவன் மனைவிக்கு கூட கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட கட்டுக்கோப்பான இயக்கம். இதில் இவர்கள் வந்து ஜிடி நந்தா போன உடனே இந்த ஆள் ஏதோ முரண்டு பிடிச்சி தூக்கி ஓரத்தில் உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு மின்னல் முருகனும் சந்தோஷம் தான் படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. சந்தோஷ் ஒளிப்பதிவாளர் அவன் என்ன சொல்லிட்டான், மின்னல் முருகனையே வந்து காலி பண்ணிவிட்டு எல்லாமே நான் தான் செய்தேன்னு அந்த ஆள் வந்து கதை அளந்தார். ஆனால் மின்னல் முருகன் சொல்வதில் தான் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மற்ற போராளிகள் கூறியதெல்லாம் கணக்கில் பார்க்கும் பொழுது, இயக்கத்தைச் சேர்ந்த முன்னாள் உறுப்பினர்கள் எல்லாம் கூறுவதை பார்க்கும்போது மிகச்சரியாக பொருந்தி போவது மின்னல் முருகனுடைய அந்த நேர்காணல் தான். எனவே இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பொய்களை அள்ளி வீசிக்கொண்டு இவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் ஜிடி நந்து இல்லை, ஜிடி நந்து முரண்பாடாக தான் பேசுகிறார், அவரே அவருடைய பேச்சுக்கு முரண்பாடாயிட்டார். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து இந்த தமிழா தமிழா பாண்டியன்னு அவர் ஒரு அமர வைத்து ஏதோ காமெடி ஷோவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து உலகெங்கிலும் வாழக்கூடிய 14 கோடி 15 கோடி தமிழர்கள் இவற்றையெல்லாம் மிக ஆழமாக மிகச்சரியாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.